வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இங்கு பெட்டிங் மற்றும் சூதாட்டம் நடப்பதில்லை. இது வெறும் பொழுதுபோக்கு வீடியோ மட்டுமே. இங்கு கொடுக்கப்படும் வீடியோ கருத்து கணிப்பு மட்டுமே. இங்கு கொடுக்கப்படும் கணிப்புகள் அனைத்தும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். வேறு எந்த ஒரு மாநிலத்துக்கும் பொருந்தாதும்பா. நம்ம கொடுத்த கெஸ்ஸிங்கை ஸோ மிஸ் ஆகும்பா. சரி வாங்கப்பா, டேரெக்டாக ஒரு 3ஆம் தேதிக்கான கெஸ்ஸிங்கை பார்த்துடலாம். கேஎல் 3/2/2025க்கான கெஸ்ஸிங் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி புக்கிங் பண்ணுற நண்பர்கள் இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் புக்கிங் பண்ணிக்கலாம். ஸோ கேஎல் மற்றும் டிஆர் புக்கிங் பண்ணிக்கலாம்ப்பா. ஸோ 8248228818 அப்படிங்கிற நம்பருக்கு கேஎல் மற்றும் டிஆர் புக்கிங் பண்ணிக்கலாம். ஸோ கேஎல்க்கான டிக்கெட் வெற்றி பணம் வந்து ஸோ இவங்கள்ட்ட வந்து அதாவது 60 ரூபா டிக்கெட்டுக்கு ஸோ 30,000 ரூபா கொடுக்குறாங்க. நம்ம ஃபுல் வின்னிங்காக இருந்துச்சுன்னா 30,000 ரூபா. ஸோ யாரும் கொடுக்க முடியாத ஒரு இதெல்லாம் வின்னிங் அமௌண்ட்டு. ஸோ ஏற்றி காசை பார்த்து யாரும் கொடுக்க முடியாது நம்ம. ஸோ அந்தளவுக்கு சூப்பராக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதாவது 60 ரூபா டிக்கெட்டு ஃபுல் வெற்றியாக இருந்துச்சுன்னா 30,000 ரூபா அமௌண்ட்டு. ஸோ எல்லாத்துக்குமே இருக்குது. ஸோ அதனால் வந்து <clears throat> நம்பரை சேவ் பண்ணி வச்சு ஹாய்ன்னு சொன்னீங்கன்னா ஸோ ஃபுல் டீட்டெயில்ஸ் சொல்லுவாங்க. ஸோ நம்ம சேனல்லேருந்து வரோம்னு சொல்லி ஜாயின் பண்ணிக்கலாம்ப்பா. ஸோ அதாவது 60 ரூபா டிக்கெட்டுக்கு 30,000 ரூபா. ஸோ இதே 4 டிஜிட், அதாவது 4 நம்பர் 120 ரூபா டிக்கெட்டுக்கு ஃபுல் வின்னிங் ஆச்சுன்னா 5 லட்ச ரூபா அப்படியே கொடுக்குறாங்க. ஸோ நம்பரை நீங்கள் ஹாய்னு அனுப்பிச்சிங்கன்னா, நம்பரை சேவ் பண்ணிச்சு ஹாய்னு சொன்னீங்கன்னா ஸோ ஃபுல் டீட்டெயில்ஸ் சொல்லுவாங்க. 8248228818 அப்படிங்கிற நம்பருக்கு 2:50 வரை நம்பிக்கையாக புக்கிங் பண்ணிக்கலாம். லாஸ்ட் டைம் 2:50 வரை புக்கிங் பண்ணிக்கலாம். ஃபுல் வெற்றியாக இருந்துச்சுன்னா ஆஃப் அன் ஹவரில் கொடுத்துருவாங்கப்பா. ஸோ கேரண்டியாக இருந்துச்சுன்னா உடனே கொடுத்துருவாங்க. ஸோ நம்பி புக்கிங் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வெற்றி பணம் எவ்வளோ அதிக அமௌண்ட்டாக இருந்தாலும் கரெக்டாக கொடுக்கக்கூடிய கம்பெனி நம்பா. ஸோ அதனால தான் நம்ம சேனலில் வந்து தொடர்ந்து கொடுத்துருப்போம். ஓகேம்பா. ஸோ நம்பரை சேவ் பண்ணி வச்சுக்கோம்பா. ஓகேம்பா. ஸோ வாங்கம்பா, கெஸ்ஸிங்கை பார்க்கலாம். ஏ போர்டில் 402 அப்படின்னு எடுத்திருக்கோம். பி போர்டில் 249 அப்படின்னு எடுத்திருக்கோம். சி போர்டில் 759 அப்படின்னு எடுத்திருக்கோம்பா. 095 ஒரு கணிப்பில் வருது. ஸோ அதனால் பாக்ஸாக எடுத்திருக்கோம் 095. ஸோ இங்கே சிங்கிளாகவும் கொடுத்துருக்கோம் 095 அப்படின்ட்டு. ஸோ நம்பர்ஸ் படி 095, 027, 045, 017, 039, 049 அப்படின்னு எடுத்திருக்கோம்ப்பா. ஸோ ஆல் போர்டு 09 அப்படின்னு எடுத்திருக்கோம். ஆல் போர்டு 09 அப்படின்னு எடுத்திருக்கோம். 095, கணிப்பில் இருந்துச்சுன்னா பாக்ஸாக ட்ரை பண்ணி பாருங்கப்பா. ஸோ பாக்ஸாக 095 ட்ரை பண்ணி பார்க்கலாம். நம்ம பாக்ஸாக எடுத்துருக்கோம். ஸோ கணிப்பில் இல்லைன்னா சிங்கிளாகவே ட்ரை பண்ணி பாருங்கப்பா. இங்கே 095, அந்த 095 பாக்ஸாக எடுத்துருக்கோம். ஸோ 4 நம்பர்ஸ் மெத்தடை பார்த்துருவோம். ஸோ அங்கேயும் அதே தான் நம்ம கிடைக்கிது, அதே 590 அப்படின்ட்டு கிடைக்கிது. ஸோ அதனால தான் பாக்ஸாக எடுத்துருக்கோம். ஸோ 590, 123, 451, 420 அப்படின்ட்டு எடுத்துருக்கோம். ஸோ இதில் ஏபிஏசி எடுத்தோம்னா ஏபி 59, 12, 45, 42 அப்படின்னு எடுத்துருக்கோம். ஏபி ஏசி 50, 13, 41, 40 அப்படின்னு எடுத்துருக்கோம்பா ஏசி. ஓகேம்பா, ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோம்பா. ஓகேம்பா, நாளை ஒரு அருமையான வெற்றியை நான் சந்திப்போம். பாய், see you.